அது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கணும்.
மணத்தக்காளி வத்தல் கார குழம்பு செய்கிறதுக்கு ஒரு வாணலில் ஒரு அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் வடகம் ஒரு ஸ்பூன் சேர்த்து அது கூட ஜீரகமும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும்.
தேங்காய் வத்தல்.
கூடவே ரெண்டு கைப்பிடி அளவு மணத்தக்காளி வத்தலையும் சேர்த்து பொரிஞ்சு வந்ததும் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சதை அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். பூண்டு ஒரு பதினஞ்சு பல் பூண்டையும் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டு வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வந்ததும் அதுக்குள்ளே கட் பண்ணி வச்ச ரெண்டு தக்காளியும் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஒரு எலுமிச்சை பழம் அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி ரெடியாக வச்சுக்கணும் வடிகட்டி. உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் சீவி அலசி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதையும் சேர்த்து கரைச்சி வடிகட்டி வச்ச புளியை சேர்த்து மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்க விட்டு லைட்டாக தேங்காய் பூ சேர்த்து இறக்குனா சூப்பரான காரக்குழம்பு ரெடி ஆகிடும்.